வேலையற்ற பட்டதாரிகளின் பிரச்சினைகள் குறித்து ஆராயும் மக்களுடன் மின்னல் சிறப்பு ஒளிப்பதிவு மட்டக்களப்பில் இன்று நடைபெற்று வருகின்றது.
மட்டக்களப்பு கோட்டை பூங்கா வளாகத்தில் இந்த நிகழ்ச்சிக்கான சிறப்பு ஒளிப்பதிவு இடம்பெற்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜெ ஸ்ரீரங்காவுடன் மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வேலையற்ற பட்டதாரிகள் இந்த ஒளிப்பதிவில் கலந்து கொண்டுள்ளனர்.
25 நாளாகவும் ஆகிவிட்டது. ஆனால் இன்றும் ஒரு தீர்வு வரவில்லை. குழந்தையுடன் நான் அடிக்கடி வந்து வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே தான் இருக்கிறேன். ஆனால் இந்த அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் வேடிக்கை பார்ப்பது போல் இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவு வர வேண்டும். எல்லோரும் கேளிக்கை செய்வது போல் எங்களை ஆக்கி விடாதீர்கள். நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு தர வேண்டும். இன்று மின்னல் நிகழ்ச்சிக்காக எங்கள் வேலையில்லா பட்டதாரிகளை சந்தித்து ஸ்ரீரங்கா அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தந்து எங்கள் மின்னல் நிகழ்ச்சி மூலம் எங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு மின்னல் நிகழ்ச்சி ஊடாக கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நியமனம் என்ற தீர்வு வந்தால் தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலிருந்து தவிர்ப்போம்.
தெளிவான முறையில் இந்த மின்னல் நிகழ்ச்சியை நடத்தி எங்களது பிரச்சனை இன்னொரு பரிணாமமாக ஒரு உறுதிமிக்கதாக வெளிப்படுத்தப்பட்டு அதற்கான தீர்வு எட்டுவதற்கு இந்த மின்னல் நிகழ்ச்சியினை ஒழுங்கு செய்த மட்டக்களப்பு மாவட்டம் சார்ந்த ஊடகவியலாளர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளராகவும் அந்த நிகழ்ச்சியின் மூலகர்த்தாவும் இருக்கின்ற ஸ்ரீரங்கா அண்ணன் அவர்களுக்கும் எமது மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் அம்பாறை மாவட்டம் சார்ந்த அனைத்து பட்டதாரிகள் சார்பாகவும் மிகவும் மனமுவந்த நன்றிகளை கூற கடமைப்பட்டுள்ளோம்.
வேலையற்ற பட்டதாரிகளின் பிரச்சினைகள் மற்றும் அவர்களின் கோரிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்படும் இந்த சிறப்பு மின்னல் நிகழ்ச்சி ஒளிப்பதிவு நாளை மாலை 6 மணிக்கு சக்தி டிவியில் ஒளிபரப்பாக உள்ளது.